கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன். அந்த பாட்டை ஒன்று பாடுங்க பாப்போம்.
மலர் கொடுத்தேன். நான் தொடங்கி விட்டாச்சு, நீங்க பாடுங்க.
ஆ தொடங்குங்க. ஆ தொடங்குங்க தலைவரே.
கைகுலுங்க வளைகளிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே.
ஆ தலை நீங்கள் பாடுங்க.
இது ஒரு சீராட்டமா, இது என்னை தாளாட்டம்மா, மலர் கொடுத்தேன் கைகூலுங்க வாழை அணைத்தேன், இது ஒரு சீராட்டம்மா, அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன்மேனி பாலாகதோ.
உன்மேனி பால்வண்ண அழகான உன் பிள்ளை தேன் கிண்ணமோ,
வரிகள் மறந்து மறந்து போகுது இல்லையா?
அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை
மறந்து போச்சு.
தேன் கிண்ணமோ.
தேன் கிண்ணமோ.
அழகான உன்மேனி கிளிப்பாடுதா.
கிளிப்பாடுதா.
சிவாஜி கணேசன் யாருப்பா?
அவர்
அவர்கிட்ட யாரும் வர முடியாது.
எங்க கேரளாவில்
ஆ
உங்க கேரளான்னு என்ன என்ன எங்களுக்கு கேரளா
மம்மூட்டி டான்ஸ் அல்ல, மலையாளி
எங்களுக்கு வந்து கேரளா,
எல்லாம் பாண்டிய நாடு தானே.
ஆமாம், மலையாளி ஆக்டிக்கு வந்துட்டு மம்மூட்டி சூப்பர் ஸ்டார்.
நாங்களும் மலையாளி தான். ஆ ஆ ஆ
டான்ஸ் களிக்க தெரியாது, ஆனால் எல்லா ஆக்டும் சிவாஜி கணேசன்.
அவருக்கு ஆட தெரியாது.
அவருக்கு தெரியும். சகலகலா வல்லம் அவர் இல்லையா?
சகல.
ஆ அவரை மாதிரி நடிப்புக்கு நீ ஆள் இல்லை.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழ்நாட்டில் மக்கள் வைக்கும்போது அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் சிவாஜி கணேசன் சொல்லும்போது எம்ஜிஆர்.
ஆ அவர் தான், அதில் மாற்றம் இல்லை. மக்கள் திலகம் எம்ஜிஆர்,
அது வால் பீச் டம் டிம் டம் டம்.
வாழ்வீச்சு சண்டை பயிற்சி. ஆ ஆ சரி.
அவரு எல்லா கிளவிகளும் அங்கே என்ன எல்லாம் தூக்கி கொண்டு வந்து
வசனம் வசனம்
வசனம் பேசினா இவர் தான் இல்லையா? வீரபாண்டிய கட்டபொம்மனில் பயங்கரமாக இருக்கும் இல்லையா? அந்த வசனம் ஒன்று பேசுங்க பாப்போம்.
குளச்சில குளச்ச
வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் ஒன்று பேசுங்க பாப்போம் தலைவரே. வரி யாரை கேட்கிறாய் வரி தெரியாது.
குளச்சில அது தெரியாது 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 தெரியாது. குளச்சில தியேட்டர் எங்கள் ஆளுக்கு சினிமா பிரிவு அங்கே.
கற்பா மானமா கண்ணகியா சீதையா கடைத்தெருவில் விக்குதடா ஐயோ பாவம்.
கண்ணகியா சீதையா? ஐயோ, இதெல்லாம் பழைய வசனங்களை ஞாபகப்படுத்துது இல்லையா?
அது இதெல்லாம் வந்து இதை நம்ம எப்படி பேச முடியும்?
கூண்டுக்குழின்னு ஒரு படம் இருக்குல்ல, தெரியுமா?
கூண்டுக்கிளி கூண்டுக்கிளி கேள்விப்பட்டிருக்கேன்.
கூண்டுக்குழி. ஆ, சிவாஜி கணேசன் எம்ஜிஆருக்கு.
ம் ஆ
அது வந்துட்டு குளச்சையில் வந்துட்டு ஒரு சினிமா பிரிவில் ஓடிட்டு இருந்தது.
ஆ ஆ
அப்போ வால் பீச்சு சிவாஜிக்கும் பின்ன எம்ஜிஆருக்கும் நடந்துட்டு இருக்கு.
ஓ, ரெண்டு பேரும்.
அன்று நடந்துருக்கு
சிவாஜி எம்ஜிஆர் இல்லை, நம்பியா இருக்கும்.
சிவாஜி எம்ஜிஆர்.
சிவாஜி எம்ஜிஆர் ஒரு படம் சேர்ந்து நடிச்சிருக்கா?
சிவாஜி எம்ஜிஆர் இல்லை,
ஆமாம், சிவாஜி எம்ஜிஆர் கூண்டுக்குழி ஆமாம், நடந்துட்டு
அப்படி அப்படியா?
ஏதோ ஒரு படத்தில் அவங்க
இருக்கும்போது, ஆமாம்,
உண்டு இல்லையா?
நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆ ஆ
நடந்துட்டு இருக்கும்போது சிவாஜி கணேசன் வால் பீச்சு நடக்கும்போது சிவாஜி கணேசன் வாள் எடுத்து அடிச்சதில் எம்ஜிஆருக்கு வாள் தெரிச்சு போச்சு.
ஆளு தெரிஞ்சு போச்சு.
அப்போ அந்த கடப்பத்தில் இருந்தவனே
தூக்கி
ஓ
கடை எடுத்து
என்னடா ஆடி
எடுத்து எடுத்து
வாத்தியாரே விடாதீங்க சொல்லிட்டு ஸ்க்ரீம் எடுத்து எறிஞ்சு விடுதேன்.
எரிஞ்சு கொடுத்தாரு. ஐயோ, அப்படியா?
தியேட்டர் கம்ப்ளீட்டாக கத்தி போச்சு. ஓ ஆமாம், ஸ்க்ரீம்
தீ பிடிச்சா? அப்படி தீ பிடிச்சுமா?
அது எங்கே நடக்குன்னு எங்கே நடந்துன்னு
பின்ன ஸ்க்ரீமு தீ
அப்படியா?
ஒரு இடத்துல ஒரு கதை சொல்லுவோம்.
அப்போ மறக்க முடியாத சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு.
ஆமா.
அப்போ படத்தை பார்த்துட்டு இருந்தாலும் என்ன நினைச்சாருன்னா, நிஜமா நடக்குதுன்னு நினைச்சிருப்பாரு. படம் நினைச்சல.
இங்கே குளச்சல் ஜங்ஷன்ல பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்து போகும்போது கல்யாண மண்டபம் இருக்கு, அதுதான் தியேட்டர்.
தியேட்டர் இல்லையா? சரி, அப்போ அப்போ அந்த கதையை முடிப்போமா இன்னைக்கு?
அது சரித்திரம்.
வேற என்ன கதை உண்டா? வேற பாட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லை.
பாட்டு இல்லை. தலைவர், உங்கள்கிட்ட இருக்கா பாட்டு?
என்கிட்ட ஏகப்பட்ட பாட்டு இருக்கு. ஒரு என்ன பாட்டு வேணும்?
சரி, அப்போ நம்ம நான் இனி அவர்கிட்ட ஒரு பாட்டு எடுக்கேன்.
போயிட்டு வரேன்.
சரி, பார்ப்போம் தலைவர்.
120. 130. ஓ ஓ.
அவர் கிளம்பியாச்சு. அப்போ இனி நம்ம இனி அடுத்த பாட்டு எடுப்போமா? அதான் இனி நிறுத்துவோமா? இது நிறுத்துவோம், இனி ஒன்று பார்ப்போம்.